Hi friends, welcome to our channel. இன்றைக்கி திருக்குறளில் இருக்கிற அருளுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழ் இருக்கிற பத்து குறளை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. மீனிங் என்னென்னா, அருளே செல்வத்துள் சிறந்த செல்வம், பொருளோ கையவரிடத்தும் உண்டு. அருள் தான் செல்வத்திலேயே சிறந்த செல்வம்னு சொல்கிறாங்க. பொருள் செல்வம் எல்லாம் வந்து கையவரிடத்தில் கூட இருக்குது, அருள் தான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கிடைக்காது. அந்த அருள் செல்வம் இருக்கிறவங்க தான் சிறந்த செல்வம் உடையவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. மீனிங் என்னென்னா, நல்ல வழியை ஆராய்ந்து அருள் செய்க, எவ்வகையால் பார்த்தாலும் அருளே துணை. அதாவது நல்ல வழியை பார்த்து அருள் செய்யணும்னு சொல்கிறாங்க. எந்த வகையில் பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் அருள் தான் நம்மளுக்கு துணையாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து, அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அதாவது மீனிங் என்னென்னா, அறியாமையும் துன்பமும் உடைய உலகத்தை அருள் நெஞ்சம் கொண்டவர் அடைய மாட்டார். அருள் நெஞ்சம் நெஞ்சம் உடையவங்களாக நம்ம இருந்தோன்னா நம்மளுக்கு இந்த அறியாமையும் துன்பமும் உடைய உலகத்தை வந்து நம்மள நம்ம வந்து அடைய மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அறியாமையும் துன்பமும் உடைய உலகத்தை அருள் நெஞ்சம் கொண்டவர் அடைய மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, மண்ணுயிர் ஓம்பி அருள் ஆழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மீனிங் என்னன்னா, எல்லா உயிர்களையும் பேணும் அருளாளனுக்கு தன்னுயிர் பற்றிய கவலை வினை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா உயிர்களையும் நம்ம காத்து இருக்கிற ஒரு ஒருத்தருக்கு வந்து அவரோட அவங்களோட உடம் உயிரை பற்றின கவலை வந்து இருக்க வேண்டியதில்லை, அவங்களோட உயிருக்கு எந்த வினையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லல் மல்லல் மா ஞாலம் கரி. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லல் மாஞாலம் கரி. மீனிங் என்னன்னா, அருளாளர்களுக்கு துன்பம் என்பது இல்லை, காற்றுடன் வளமுடைய இவ்வுலகமே சான்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அதாவது மீனிங் என்னன்னா, அருள் இல்லாமல் கொடுமைகள் செய்பவர் பொருளிழந்து வாழ்வும் வலுவினார் ஆவார். அதாவது அருள் இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னா, அருள் இல்லாமல் வாழ்ந்து கொடுமைகள் செய்பவங்க வந்து எப்படி வாழ்வாங்கன்னா பொருளிழந்து வாழும் வலுவினர் ஆவாங்களாமா. அடுத்து, அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. மீனிங் என்னன்னா, பொருளில்லார்க்கு இவ்வுலக வாழ்வு இல்லை, அதாவது இந்த இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்வு இல்லை. அருள் இல்லார்க்கு அவ்வுலக வாழ்வு இல்லை. அவ்வுலக வாழ்வுனா நம்ம இல்லை மேலே சொர்க்க வாழ்வு, அந்த வாழ்வு வாழ்வு வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அடுத்து பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. அதாவது பொருளில்லார் ஒரு நாள் செல்வத்தால் செழிப்பர், அருளில்லார் தொலைந்தவரே திரும்ப மீளார். அதாவது பொருள் இல்லாதவங்க கூட ஒரு நாளைக்கு அவங்க செல்வத்தை சேர்த்து செல்வத்தால் செழிப்பாங்க. அருள் இல்லாமல் இருந்தோன்னா தொலைஞ்சு போனவங்க தான், திரும்ப மீளவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். மீனிங் என்னன்னா, அருளிலா அருளிலான் அறஞ்செய்தான் என்பது பேதை இறைவனை கண்டான் என்பது போலாம். அதாவது அருள் இல்லாதவங்க வந்து அறம் செஞ்சான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து எந்த மாதிரினா பேதை இறைவனை கண்டான் என்பது போலாம். அறியாதவங்க இறைவனை கண்டான்னு சொல்றது மாதிரியாமா. வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்க நினைக்கதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. உன்னினும் எளியவனை நீ வருத்தும் போது உன்னினும் வலியவன் முன் உன்னை நினை. அதாவது நம்மளை விட எளியவனை வந்து நம்ம வருத்துறோம்ல, அப்போது நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். நம்மளை விட வலியவங்களை வந்து நம்ம நினச்சி பார்த்தோம்னா நம்மளை விட எளியவனை நம்ம வருத்த மாட்டோம். அந்த மாதிரி நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருளுடைமைங்கிற டாப்பிக்கில் இருக்கிற பத்து குறளும் பார்த்தாச்சு. ரிப்பீட்டடாக கேட்டு பாருங்கள். இந்த குறளை வந்து நல்லா மைண்ட் மைண்டில் செட் ஆகிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.